இணைக்கும் வரை விட மாட்டோம். தமிழக அரசே, தமிழக அரசே, ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள். ஒற்றை கோரிக்கையை ஏற்றுக்கொள். தமிழக அரசே, தமிழக அரசே, ஊராட்சி செயலர்களை ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும் எங்களது கோரிக்கை. உடனடியாக ஏற்றுக்கொள். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
துணைத் தலைவர், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கம். தமிழக அரசிடம் பல ஆண்டு காலமாக, கிட்டத்தட்ட 25, 30, 35 ஆண்டு காலமாக ஊராட்சி செயலாளராக பணியாற்றி வருகின்ற ஊராட்சி செயலாளர்களுக்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய, அரசு அலுவலர்களுக்கு வழங்கக்கூடிய ஓய்வூதிய திட்டத்தில் எங்களையும் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து இன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட ஆட்சியர் முன்பும் போராட்டம், கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று தூத்துக்குடி மாவட்டத்திலும் அதனை வைத்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களது கோரிக்கையான, நீண்ட நாள் கோரிக்கையான இந்த ஓய்வூதிய திட்டத்தை வந்து அரசு வந்து நடைமுறைப்படுத்தி எங்களையும் அரசு ஊழியருக்குள்ள ஓய்வூதிய திட்டத்தில் சேர்ப்பதைப் போல சேர்க்க வேண்டும் என்று நம்ம மாநில மையத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அரசு அலுவலர்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த ஓய்வூதிய திட்டத்திலிருந்து விலக்களித்த அரசு திரும்பியும் அவர்களை ஓய்வூதிய திட்டத்தில் சேர்த்து அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வு திட்டம் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருப்பதாக கேள்விப்படப்படுகிறது. எனவே அந்த ஓய்வூதிய திட்டத்தில் எங்களையும் இணைத்து எங்களுக்கும் அந்த பணப்பலன் கிடைக்க உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அரசு கிட்டத்தட்ட 35 வருஷ காலமாக நாங்கள் ஊராட்சி செயலாளராக அரசு அதிகாரிகளுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோருக்கும் அடிமட்டத்திலிருந்து அவர்கள் கொண்டு வருகின்ற திட்டங்கள் அனைத்தையும் நடைமுறைப்படுத்தி பொதுமக்களுடன் ஒத்துழைப்பாக பாலமாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிற எங்களுக்கு இதுவரை தமிழக அரசு எந்த விதமான ஒரு நற்பலன்களையும் செய்து தரவில்லை. அதோடு ஏற்கனவே வழங்கப்பட்டு கொண்டிருந்த கருணை அடிப்படை என்ற ஒரு ஊதிய இது கருணை அடிப்படை பணி நியமனத்தை அரசு ஏற்கனவே தள்ளுபடி செய்து விட்டது. அதேபோல் இந்த ஓய்வூதிய திட்டத்திலாவது எங்களை சேர்த்து நாங்கள் பயன்பெறுவதற்கு தமிழக அரசு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டு இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
உங்கள் பேர் என்ன?
அவன பழனிசாமி, மாநில துணைத் தலைவர், தூத்துக்குடி.